மக்களே, இன்றைக்கி வந்து நாம் மனோரஞ்சிதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது. எந்த வெரைட்டிஸ் வச்சா உங்களுக்கு சூப்பராக வளரும் அண்ட் வந்து லோ ஸ்பேஸில் எது சீக்கிரமாக உங்களுக்கு ஃப்ளவர் வைக்கும் அண்ட் ரெண்டுத்தோட மெயின்டெனன்ஸ் பற்றி தான் உங்களுக்கு நாங்கள் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் Rose Nursery சேனலை ஃபாலோ பண்ணிக்கலன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து நாட்டு மனோரஞ்சிதத்தை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். இதோட லீஃபை பார்த்துக்கோங்க, நல்ல கூர்மையாக. சில பேர் இது மாங்காய் இலை மாதிரியே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது தாங்க நாட்டு மனோரஞ்சிதம். இது கிராஃப்டடோ ஏர் லேயரிங்கோ கிடையாது. இது கட்டிங்ஸ் மூலியமாக வரக்கூடிய செடிகள் தான். ஓகேங்களா? ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நட்டு வச்சு எக்ஸாக்டாக one year one and half இயர்ஸுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஃப்ளவர் வைக்க ஆரம்பிக்கும். இதை வந்து நீங்கள் வைக்கக்கூடிய க்ரோ பேக் சைஸ் பார்த்தீங்கன்னா டுவெல் இன்ச் இல்லைனா எயிட்டீன் இன்ச், இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். சூப்பராகவே வளரும். மாடி தோட்டத்தில் அஃப்கோர்ஸ் நீங்கள் வச்சு வளர்க்கக்கூடிய ஒரு செடிகள் தாங்க. ஸோ இதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ் ஃபீட்லேருந்து செவன் ஃபீட் வரைக்குமே போகும். மேக்ஸிமம் அவ்வளோதான். நீங்கள் கட் பண்ணி ப்ரூன் பண்ணி மெயின்டைன் பண்ணிங்கன்னா ஃபோர் ஃபீட் ஃபைவ் ஃபீட்டுக்குள்ளேயே நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட பாட்டிங் மிக்ஸ் பார்த்தீங்கன்னா ரெட் சாயில் நல்லா லூசனாக இருக்கணும், மண் கட்டி கட்டியாலாம் இருக்கக்கூடாது. ரெட் சாயில் ப்ளஸ் வந்து வெர்மி கம்போஸ்ட், இது கூட தேவையான அளவு கோகோபிட். உங்கள் சீசனுக்கு ஏற்ற மாதிரி கோகோபிட் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நடவு செய்யறது வந்து சாயந்தர நேரத்துலையா இருக்கட்டும், இல்லாட்டி ஏர்லி மார்னிங்காக இருக்கட்டும். நடுவில் இந்த மத்தியான நேரத்துலலாம் நீங்கள் நடவு பண்ணாதீங்க. இது ரெய்னி சீசன்றதுனால இந்த டைமில் நீங்கள் நட்டு வச்சிங்கன்னா ஈஸியாக உங்களோட செடிகள் பிக்கப் ஆகிறதுக்கு நல்ல ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ கிடச்சதுன்னா நீங்கள் வாங்கி நட்டு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் மனோரஞ்சிதம். இது லாங்கி லாங்கின்னு சொல்லுவாங்க. ஆஸ் யூஷுவல் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னோட வீடியோஸை பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து சீக்கிரமாகவே உங்களுக்கு ஃப்ளவர் வைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இருக்கிற செடிகளுமே ஃப்ளவர் பட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது எல்லாமே ஃப்ளவர் பட்ஸ் தான். இதோட லீஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. இது வந்து உங்களுக்கு சின்ன செடிகள்லையே ஃப்ளவர் வைக்கக்கூடியது தான். நீங்கள் நட்டு வச்சு எக்ஸாக்டாக ஒன் மந்த்ல இருந்தே உங்களுக்கு ஃப்ளவர் எடுக்க ஆரம்பிச்சிரும். ஹெல்த்தியான பிளான்ட்டாக நீங்கள் க்ரோ பண்ணிட்டீங்கன்னா போதும். இதோட ஹைட் ரொம்ப ரொம்ப கம்மி தான். நீங்கள் ஃபோர் ஃபீட்டுக்குள்ளேயே வளர்த்துக்கலாம், ப்ரூன் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கலாம். இதுவுமே பட்டிங் ஏர் லேயரிங் அந்த மாதிரி கிடையாது, கட்டிங்ஸ் பிளான்ட்டு தான். ஸோ இந்த கட்டிங்ஸ் பிளான்ட்டை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இதோட க்ரோ பேக் சைஸ் பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே நீங்கள் பதினெட்டு இன்ச்சு க்ரோ பேக்கில் வச்சுக்கலாம். பாட்டில் வைக்கிறீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி இன்ச் பாட்டை செலக்ட் பண்ணி வாங்கி வச்சுக்கலாம். மாடியில் அஃப்கோர்ஸ் நீங்கள் மாடியில் வச்சுக்கலாம், ஆஸ் வெல் அஸ் தோட்டத்துலேயுமே வச்சுக்கலாம். நீங்கள் ரெண்டுத்துல எங்கே வேணால் வச்சுக்கலாம். ஸோ மாடி ஏன் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறோன்னா, இடம் இல்லாதவங்க இது வளர்க்க முடியுமான்னு கேட்குறவங்களுக்காக தான், அந்த டவுட்டுக்காக நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக அந்த வந்து மாடி தோட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோமே தவிர மாடியிலையும் வச்சுக்கலாம், நீங்கள் தோட்டத்துலேயும் வச்சுக்கலாம். இதோட மண் பார்த்தீங்கன்னா பாட்டிங் மிக்ஸ் கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் எக்ஸ்ட்ராவாக நான் சொல்கிறது, ஏன்னா மழை காலத்தில் நடும்போது இது கொஞ்சம் ஈரப்பதம் ஜாஸ்தி எடுத்துக்கிச்சுன்னா வேர் அழுகல் வர ஆரம்பிச்சிடும். அதனால் வேப்ப புண்ணாக்கு அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இதில் நீங்கள் கோகோபீட் ஆட் பண்ண தேவை கிடையாது. Red soil plus vermi compost இது ரெண்டுத்தையுமே ம மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மூணுமே கரெக்டான அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுவுமே மண் வந்து லூசனாக தான் இருக்கணும் ரீபேக் பண்ணும்போது. கவரை நீங்கள் கவரில் வாங்குறீங்க நர்சரியில் அப்படின்னா அந்த கவரை அப்படியே ஒரு கிளி கிழிச்சிட்டு நீங்கள் அப்படியே நட்டுருங்க. இல்லை இந்த கவர் நான் வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து வெளியில் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் மண்ணெல்லாம் டிஸ்டர்ப் ஆகிடும். அதனால் வேர் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். அதனால் உங்கள் செடிகள் பிக்கப் ஆகிறது லேட் ஆகுமே தவிர செடிகள் எல்லாமே சூப்பராக வந்துடும். ஸோ என்னோட சஜஷன் என்னென்னா அப்படியே ஒரு லைனாக அப்படியே ஒரே கிளி கிழிச்சிட்டிங்கன்னா அப்படியே வெளியில் வந்துடும். அதோட எடுத்து அப்படியே நீங்கள் ரீபேக் பண்ணிக்கலாம். இதை வந்து போட்டு வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாட்டில் ஃபுல்லாக நிறைய பேர் பார்க்க நான் பார்த்துருக்கேன், இவ்வளோ ஃபுல்லாக அப்படியே மண் ரொப்பிடுறீங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி கொடுக்காதீங்க. இதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி நீங்கள் கொடுங்க. அட்லீஸ்ட்டு இந்த ஒரு விரல் கேப்பாவது அதில் இருக்கணும். ஏன்னா அப்போது நம்ம மாதம் மாதம் கொடுக்க வேண்டிய ஃபெர்டிலைசரு, டில் பண்ண வேண்டியது எல்லாமே இதுக்குள்ளேயே இருக்கும். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மண் வந்து எதுவும் வெளியில் போகாமல் உங்களுக்கு உங்களோட டெரஸுமே க்ளீனாக இருக்கும். நீங்களும் தாராளமாக ஃபெர்டிலைசர்ஸை கரெக்டான அளவில் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஃபெர்டிலைசர் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி, ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் தான், லோ ஃபெர்டிலைசர் தான் இதை எடுத்துக்கும். வெர்மி கம்போஸ்ட் கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி என்பிகே நீங்கள் கொடுக்கலாம். என்பிகே வந்து ஒன் கிராம் ஒரு டூ கிராம் ஒன் லிட்டர் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு ஒரு ஒரு செடிகளுக்கு அந்த நீங்கள் தண்ணி கொடுக்குற மாதிரி ஊற்றி விட்டிங்கன்னா போதும். இதுக்கு அவ்வளோ டிசீஸ் எதுவும் வராது. டிசீஸ் வந்துச்சுன்னா நீம் ஆயில் மட்டும் ஸ்ப்ரே பண்ணுங்கள் ஃபுல்லாக செடி ஃபுல்லாக. இல்லை ஃபங்கல் டிசீஸ் ஏதாவது வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து சாஃப் யூஸ் பண்ணலாம். இது ரெண்டு தான் என்னோட ரெக்கமெண்டேஷன். இதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாவே போதும், உங்களோட மனோரஞ்சிதம் பிளான்ட் சூப்பராகவே வளரும். ஹைப்ரிட் மனோரஞ்சிதம் அண்ட் வந்து நாட்டு மனோரஞ்சிதம், இதுக்கு ரெண்டுத்துக்குமே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சு இல்லையா? ரெண்டுமே பார்த்த உடனே அடையாளம் கண்டுபிடிச்சிப்பீங்க இல்லையா? இந்த மாதிரி என்னென்ன பிளான்ட்டுக்கெலாம் உங்களுக்கு டிப்ஸ் அண்ட் கைடன்ஸ் வேணுமோ கமெண்ட் பண்ணுங்கள். Let me know in comments. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சூப்பராக இதோ மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக உங்களை வந்து சந்திக்கிறேன்.